ஆன் பிஹாப் ஆஃப் ஏஜிஸ் என்டர்டெயின்மெண்ட் கல்பாத்தி எஸ் கோரம் கல்பாத்தி எஸ் கணேஷ் கல்பாத்தி எஸ் சுரேஷ் இங்கே வந்திருக்கும் எவ்ரி சிங்கிள் பர்சன் நீங்கள் எல்லோருமே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் ஒரு படம் வந்து ஹண்ட்ரட் டேஸ் அண்ட் ஒரு சூப்பர் ஹிட்டாகிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம் அண்ட் அதுக்கு பின்னாடி ஒரு மேசிவ் டீம் அதை செலிப்ரேட் பண்ணுற டே தான் இன்றைக்கி ஸோ அ பிக் தேங்க்யூ டு ஆல் அப் யூ ஃபார் டேக்கிங் டைம் அண்ட் பீங் வித் அஸ் ஃபார் த ஹோல் ஃபங்க்ஷன் வி ஆர் ட்ரூலி பிளெஸ்ட் ஏன்னா இது மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் ஃபிலிம் கமர்ஷியல் ஃபிலிம் அண்ட் மீனிங்ஃபுல் ஃபிலிம் வருது ரொம்ப கஷ்டம் ஸோ அதை வந்து கொடுத்ததுக்கு அஸ்வத் அண்ட் பிரதீப் ஒரு பிக் தேங்க்யூ அண்ட் எவ்ரி காஸ்ட் க்ரூ டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே வந்து ஒரு பிக் பிக் தேங்க்யூ ஒரு மிகப்பெரிய ப்ரொடியூசரா ஐ மீன் எல்லாராலேயும் ரொம்ப அன்பை சம்பாதிச்சிருக்கிற ஒரு ப்ரொடியூசரா நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் டிரெக்டர்ஸ்க்கு நீங்கள் என்ன ஒரு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க ஐ திங்க் யூ ஹேவ் டு பீ லைக் பிரதீப் அண்ட் அஸ்வத் நோ த மெயின் திங் ஐ திங்க் ஸ்கிரிப்ட் இஸ் கிங் ஐ திங்க் வித் லவ் டுடே அண்ட் வித் ட்ராகன் அது வந்து திருப்பி திருப்பி இம்ப்ரூவ் ஆகிற ஒரே விஷயம் வந்து அந்த நல்ல கதைகள் சொன்னால் எப்போவுமே வந்து தமிழ் ஆடியன்ஸ் வித் அக்ராஸ் த வேர்ல்ட் வித் சப்போர்ட்டர்ஸ் அது வந்து ரொம்ப கிளியராக எங்களுக்கு புரிஞ்சுது

ஒவ்வொரு அங்கத்தையும் இங்கே கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு அவார்ட் கொடுக்கறதுன்றது தேங்க்யூ ஸோ மச் ஏஜிஎஸ் ப்ரொடக்ஷன் ஏன்னா ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு பெரிய ரெக்கக்னிஷனே அந்த அவார்ட் அந்த ஒரு ப்ரொடியூசர் கையிலையோ ஹீரோ கையிலையோ டைரக்டர் கையில் வாங்குறது அவங்கவுங்க அந்த வந்து ஒரு ஈவெண்ட்டாக ஆர்கனைஸ் பண்ண ஏஜிஎஸ்க்கு ஃபர்ஸ்ட் தேங்க்யூ அண்ட் அதை தாண்டி ரெண்டாவது விஷயம் வந்துட்டு வர முடியாதவங்களுக்கும் அவங்கவுங்க அவார்ட் கண்டிப்பாக போய் சேரும் ஃபோர் ஷோர் அது வீல் ஷோர் அஸ் எ டீம் அதுக்கப்புறமா சின்ஸ் ஐ திங்க் ஹண்ட்ரட் டே இதுக்கப்புறம் பெரிய ஈவெண்ட் ட்ராகனுக்குன்னு எதுவும் இருக்காது இட்ஸ் லைக் அ க்ளோஷர் லைக் அ ஃபேர்வெல் ரொம்ப சந்தோஷம் இட்ஸ் லைக் ஏஜர்ஸ் உள்ள நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி நானும் பிரதீப்பும் இந்த அது என்ன ஏரியாது மடிப்பாக்கம் குரோம்பேட்டு எங்கெல்லாம் சுற்றிட்டு இருக்கும் போது நான் ஒரு நாள் திடீர்னு வந்து நான் ஹீரோ நான் ஹீரோ ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நான் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதைலாம் முன்னாடி சொல்லியிருக்கேன் ஸோ நாங்கள் ட்ராகனோடய ஹண்ட்ரத் டே பற்றி நாங்கள் நினச்சி பார்த்தோம் கண்டிப்பாக ஹண்ட்ரத் டே வரும் அந்த இதில் வந்து எல்லோரையும் மீட் பண்ணுவோம் அதெல்லாம் நாங்கள் நினச்சோம் அதெல்லாம் நடந்து நடக்குது நினச்சது மட்டும் இல்லை அதுக்காக நிறையா உழைச்சிருக்கும் அதுதான் இந்த ஸ்டேஜ் அண்ட் எனக்கு ரொம்ப ஆசை அவன் என்ன சொல்கிறது அவன் ஃபேன்ஸ்லாம் வந்துட்டு ஒரு நாள் க்ரௌடு பெருசாக பார்ப்போம் அப்படின்னும் போது இன்றைக்கி இவ்வளோ ஃபேன்ஸ் வந்திருக்கீங்க உங்களுக்கு பெரிய தேங்க்யூ லவ் டுடேயில் இருந்ததை விட இன்றைக்கி நிறைய ஃபேன்ஸ் எக்கச்சக்க ஃபேன்ஸ் வேறு வேறு ஊர்லேருந்து வந்திருக்கீங்க நிறையா பார்க்குறேன் தண்ணி தரிங்க நிறையா சின்ன சின்ன சோஷியல் சர்வீஸ்லாம் பண்ணுறீங்க அது ரொம்ப பெரிய விஷயம் நான் ரொம்ப பெரிய இதாக பார்க்குறேன் அடுத்த படத்துக்கு இன்னும் ஃபேன்ஸ் நிறைய பேர் கூடுவோம் அப்புறம் இன்னும் கொஞ்சம் அதிகமாயிட்டே போவோம் ஒரு நாள் அந்த நேரு ஸ்டேடியம் ஃபுல்லாகவும் அதை நான் வந்து ஐ அல் கம் அண்ட் வித்னஸ் ஆஸ் எ ஃப்ரெண்ட் அண்ட் வந்திருக்கவங்க எல்லாருக்கும் நன்றி அதை தாண்டி ஆங்கரிங் பண்ணவங்க இந்த எனக்கு ரொம்ப ஹாப்பி இங்கே இருக்கிற அந்த ரெயின் மேன்லேருந்து எங்கள் ஆஃபீஸ் பாய்லேருந்து எல்லாேருக்கும் அந்த ஷீல் போகிறது ரொம்ப ஐ திங்க் திஸ் இஸ் த மூமெண்ட் வி ஆல் வெயிட்டட் ஃபார் அண்ட் ஒரு மன நிறைவோட ட்ராகனோட ஜேர்னியை நான் கம்ப்ளீட் பண்ணுறதுன்னு நினைக்கிறேன் யூ ஸோ மச் லவ் யூ ஆல் குட் நைட் ஒரே ஒரு பாயிண்ட் நான் சொல்ல மறந்துட்டேன் ஸோ ஒரு படம் நல்லா இருக்கும்போது வந்து வேர்ட் ஆஃப் மவுத் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ அதே அளவு வந்து ப்ரெஸ் அண்ட் மீடியாவோட சப்போர்ட் நீங்கள் எல்லாருமே வந்து அந்த ஃபர்ஸ்ட் ப்ரெஸ் ஷோ பார்த்து நாங்கள் எல்லாரும் வந்து வெளில போது நீங்கள் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்களுக்கு படம் வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய வெற்றின்னு சொன்னீங்க அண்ட் அதை போய் ஆடியன்ஸ்கிட்டையும் வந்து போய் சேர்த்திங்க ஸோ தேங்க் யூ ஃபார் யுவர் சப்போர்ட் ஃபார் கவரிங் ஆர் ஃபிலிம் அண்ட் சப்போர்ட்டிங் எவ்ரி மொமெண்ட் அண்ட் எவ்ரி சக்ஸஸ் ஆஃப் திஸ் ஃபிலம் தேங்க்யூ கிட்டத்தட்ட இதுதான் எண்ட் ஆஃப் ட்ராகனோட ஜேர்னி மாதிரி ஃபீல் ஆகுது இன்னைக்கு கூட இப்போ அஸ்வத் ப வந்து காலில் சொல்லியிருந்தார் இதுதான் கிட்டத்தட்ட லாஸ்ட்டு ஃபங்க்ஷன் இதுக்கு மேலே அவார்ட்ஸ் ஃபங்க்ஷன் அதெல்லாம் இருக்கும் ஆனால் எங்களோட ஜேர்னியாக கிட்டத்தட்ட இது ஒரு எண்டு இந்த டைமில் வந்து இப்போ இந்த வீடியோலாம் பார்க்கும்போது ரொம்ப ஸ்வீட்டாக இருந்துச்சு அப்போது இதோட ஸ்டார்டிங் பாயிண்ட் எங்கே அப்படின்னு யோசித்து பார்த்தா ஒரு நாள் வந்து படம் பண்ணலாமா அப்படின்னு அவர் கால் பண்ணிருந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் இல்லைன்னு நான் நினைக்கிறேன் ஒரு இந்த ஓமை கடவுள வந்து ிருக்கும்போது நாங்கள்லாம் ஒன்றா டிஸ்கஸ் இருப்போம் அப்போ வந்து ஒரு கேரக்டருக்கு பண்ணுறியாடா அப்படின்னு கேட்டார் இல்லை நான் நடித்தா ஹீரோ தான் அப்படின்னு சொன்னேன் இந்த கா காதல் படத்தில் வரோம்ல இந்த வில்லன் ரோலு அமெரிக்கன் மாப்பிள்ளை இதெல்லாம் ஓகேவா அப்படின்னு கேட்கும் போது இல்லை நான் நடித்தா ஹீரோ தான் அந்த மாதிரி ஒரு கூட்டு நம்பிக்கையில் அப்போ நடித்தா ஹீரோ தான் அப்படின்னு சொன்னேன் என்னென்னா அப்போது வந்து கோமாலியும் வரல எதுவுமே வரல என்ன ஆனால் அவர் எதுவும் நம்பினார் பண்ணுவான் போல் அப்படின்ற மாதிரி ஒன்று இருந்துச்சு அதுக்கப்புறம் வந்து ஒரு கோமாளி நடந்துச்சு அதுக்கப்புறம் லவ் டுடே எடுத்து முடிச்சுட்டு காமிச்சேன் காமித்தம்போது அவருக்கு பிடிச்சிருந்துச்சு அப்போ நான் சொன்னேன் ரிலீஸ் ஆகலை இன்னும் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி கேட்டேன் வந்து எனக்கு ஒரு படம் நீங்கள் டைரக்ட் பண்ணுவீங்களா சரி கொஞ்சம் எனக்கும் கொஞ்சம் நியாயம்லாம் இருக்குது எனக்கும் தெரியும் அவர் வந்து ஓ ஓமை கடவுளே வந்து சூப்பர் ஹிட்டு அப்போது அவரோட அடுத்த படமும் ஒரு பெரிய பட்ஜெட்லேயோ நல்ல சம்பளம் இந்த இதெல்லாம் ஆசை இருக்கும்னு ஒரு ஃப்ரெண்டாக நானும் வந்து அதுதான் தான் ஆசைப்படுறேன் அவருக்கு ஒரு பெரிய பட்ஜெட் படம் அதெல்லாம் கிடைக்கணும்னு ஸோ நானே சொல்லிட்டேன் ப்ரோ ஒரு மார்க்கெட்லாம் நான் பெருசு பண்ணிட்டு உங்களுக்கு சம்பளம் தர அளவுக்கு ஒரு இதெல்லாம் வந்துடுச்சுன்னா நீங்கள் எனக்கு பண்ணுவீங்களா அப்படின்றது தான் இருந்துச்சு அப்போ சொன்னார் நீ மார்க்கெட் பெருசு பண்ணிட்டு வாடா நான் பண்ணுறேன் அப்படின்னாரு அப்புறம் நான் என்ன நினச்சேன் ஒரு கொஞ்சம் வருஷத்தில் கொஞ்சம் படத்தில் இது நடக்கும் அப்போது அஸ்வத்தோடு நம்ம ஒரு படம் பண்ணுவோன்னு ஆனால் அது ஒரே படத்தில் நடக்க வச்சது நீங்கள் தான் லவ் டே முடித்த உடனே அதான் அதுக்கேற்ற ஒரு மார்க்கெட் வந்து உண்டாச்சு அப்போது எனக்கு சொன்ன மாதிரி அவரே கால் பண்ணிட்டாரு கால் பண்ணி என்னடா படம் பண்ணலாமா அப்படின்னு வந்து கேட்டார் ஸோ இப்போ இதுலேருந்து வந்து ஒரு இந்த ட்ராகன் நடக்கிறதுக்கு வந்து ஒரு இந்த இதுலேருந்து ஒரு மூணு ரீசன் இருக்குது ஒன்று அஸ்வத் அவங்க வந்து சொன்ன வார்த்தையை காப்பாற்றுருது அந்த மாதிரி அவர் வந்து சொன்ன வார்த்தையை காப்பாத்துனாரு என்னென்னா இது வரைக்கும் அது மட்டும் இல்லை எனக்கு வந்து அதை மார்க்கெட் பெருசு பண்ணிட்டு வாடா பண்ணுறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவரே கால் பண்ணாரா அது ஒரு விஷயம் அடுத்த விஷயம் உனக்கு ஒரு நல்ல படம் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார் பண்ணார் மூணாவது விஷயம் உண்மையாக சொன்னார் ஹண்ட்ரட் டேஸ் படம் ஓடும்ண்டா நான் அந்த மாதிரி ஒரு படம் பண்ணுறேன்னு ஸோ சொன்ன வார்த்தையை காப்பாற்று நான் சொத்துக்கு தேங்க்ஸ் ஸோ அதனால தான் இந்த மொதல் ரீசன் இந்த படம் ட்ராகன் நடந்ததுக்கு ரீசன் இன்னும் ஒரு ரெண்டாவது ரீசன் வந்து அன்றைக்கி ஒரு வெச்சனில் ஒரு குருட்டு நம்பிக்கை நட்சா ஹீரோ தான் அப்படின்னு அதுக்கு ஒரு லாஜிக்கே இல்லை நினச்சி பார்த்தா இப்போ எப்படி அப்படின்னு நினச்சி தெரியல அது ஏதோ நடந்துடுச்சு மூணாவது வந்து நீங்கள் கொடுத்த அந்த வெற்றி லவ் டூடேவோட வெற்றி அந்த வெற்றினால் மட்டுமே இந்த இந்த படம் சீக்கிரமாக நடந்துச்சு அதுக்கப்புறம் முக்கியமாக வந்து ஏஜிஎஸ் ஆமாம் சி எங்களுக்கு இது வந்து எங்களோடய ரெண்டாவது ஹண்ட்ரட் டே ஃபங்க்ஷன் அப்போ இதுலேருந்து எங்கள் ஜேர்னி எவ்வளோ பெருசாக இருந்திருக்கும் எங்களுக்கு எங்களுக்குள்ளே என்ன ரிலேஷன்ஷிப் இருக்கும் அப்படின்றது இப்போ நாங்கள் ஃபீல் பண்ணுறத தாண்டி உங்களுக்குமே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க நான் வந்து இந்த லவ் டுடே பண்ணும்போது இன்னொரு படமும் பண்ணுறோம் அப்படின்னு தான் பேசினோம் அந்த ஸோ லவ் டுடே முடித்த பிறகே வந்து என்ன படம் பண்ணலாம் ஏன்னா வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஆஃப் லவ் டுடே வந்து ஒரு மேஜிக் அப்படின்னு வந்து பிராண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஸோ இதை திருப்பி ஒன்று பண்ணணுமே என்ன பண்ணலாம் இது வந்து சாட்டிஸ்ஃபை ஆகும் அப்படின்றது ரொம்பவே யோசிச்சுட்டே இருப்பேன் ஸோ இன்னொரு படம் டேரக்ட் பண்ணி ஆக்ட் பண்ணலாமா இதெல்லாம் வந்து போயிட்டே இருக்கும் போது தான் ஏற்கனவே ஏஜிஎஸும் அஸ்வத் ப்ரோவும் வந்து பேசியிருந்தாங்க ஒரு படம் பண்ணுறது அவங்களும் பேசியிருந்தாங்க ஸோ இது கரெக்டாக வந்து ஒரு மாதிரி அமையும்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி தான் எனக்கு ட்ராகன் அமைஞ்சது ஸோ இந்த ஏஜிஎஸோட இருக்கிற இந்த ஜேர்னி எனக்கு வந்து இன்னும் போயிட்டே இருக்கும்னு நான் நினைக்கிறேன் நம்புகிறேன் தேங்க்யூ அகோரம் சார் கணேஷ் சார் சுரேஷ் சார் அர்ச்சனா மேம் ஐஸ்வர்யா மேம் வெங்கட் மாணிக்கம் சார் ஸோ இட்ஸ் அ ஸ்வீட் ஜேர்னி எங்களுக்கு இன்னும் தொடர்ந்து பண்ணிகிட்டே தான் இருக்க போகிறோம் அதை தாண்டி இது வந்து என்னோடய மூணாவது ஹண்ட்ரட் டே ஃபங்க்ஷன் ஸோ கோமாளி லவ் டுடே அதுக்கப்புறம் ட்ராகன் ஹேட்ரிக் ஸோ இந்த ஆனால் இந்த படம் ட்ராகன் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் இந்த படத்தோட வெற்றி ஏன் அப்படின்னா இப்போ கோமாலி ஹிட் ஆகும்போது வந்து ஒரு படம் ஹிட் ஆயிடுச்சு எப்பவுமே அந்த ரெண்டாவது படம்ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு டேரக்டராக இல்லைனா ஃபஸ்ட்டு படம் லக்கு மாதிரி ஆகிடும் ஏதோ ஒரு படம் வந்து ஓடிடுச்சு அப்படின்ற மாதிரி ஆகிடும் ஸோ அதனால் ரெண்டாவது படம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நினச்சேன் ஆனால் அந்த ரெண்டாவது படமும் எனக்கு ஃபஸ்ட்டு படம் மாதிரி ஆகிடுச்சு லவ் டுடேனா அதுலேயும் வந்து நடி தடவை நடித்ததுனால அது ஃபஸ்ட்டு படம் மாதிரி ஆயிடுச்சு ஸோ அதுக்கப்புறம் அந்த படம் ஓடிச்சு வெற்றி ஸோ அப்போது டேரக்டராக ரெண்டு படம் ஓடிச்சு ஓகே நான் டேரக்ட் பண்ணுவேன் ஆனால் இப்போ ஆக்டராக திரும்ப ஒரு படம் தான் ஹிட்டு ஏதோ ஒரு படம் ஹிட் ஆயிடுச்சு இல்லை ஒன் டைம் ஒன்றோ அந்த மாதிரி லக் ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து இப்போ ரெண்டாவது படம் திருப்பி ஆக்டராக ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு இன்னொன்று என்னென்னா சரி நானே டேரெக்ட் பண்ணி இவரே டேரெக்ட் பண்ணி இவரே எடுத்துட்டாரு அது பாசிபிள் இன்னொருத்தங்க டேரெக்ஷனில் எப்படி நடிப்பாங்க ஒரு ஆக்டராக தானே இன்னொருத்தர் டேரெக்டரில் ஃபுல்லாக நடிக்கணும் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸோ இதெல்லாம் சேர்ந்து ட்ராகனில் வந்து உழுது லவ் டவுட் எக்ஸ்பெக்டேஷனும் ட்ராகனில் வந்து உழுது ஸோ அந்த இந்த படம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாகவே இருந்துச்சு இதோட வெற்றி இந்த ரெண்டாவது படமாக எனக்கு ஹிட் ஆனதுக்கு அதுக்கப்புறம் இப்போது ரெண்டு படம் டேரக்டராக ரெண்டு படம் ஆக்டராக எனக்கு ஹிட் ஆனதுக்கு இப்போது முக்கியமான ரீசன் வந்து இப்போது அஸ்வத் ஏஜிஎஸ் அண்ட் அதெல்லாம் தாண்டி ஆடியன்ஸ் நீங்கள் தான் ஆமாம் ஏன் அப்படின்னா இந்த இடம் இப்போது ரொம்ப பெரிய இடம் நீங்கள் கொடுத்தது ஃபஸ்ட்டு படமே எனக்கு வந்து நீங்கள் கூட்டிகிட்டு போய் நிற்க வச்ச உயரமோ இடமோ வந்து ரொம்ப பெருசு அதை தாண்டி திருப்பி வந்து டிராகனில் வந்து நீங்கள் கொடுத்துருக்குற இந்த இடம் வந்து ரொம்ப பெருசு இதுக்கு நான் வந்து என்றைக்குமே வந்து உங்களுக்கு நன்றி கடனோடு தான் இருப்பேன் என்ன சொல்கிறது அது ஒரு ஃபீலிங்கு எனக்கு வந்து எக்ஸாக்டாக அதை சொல்ல தெரில ரொம்ப தேங்க்ஸ் தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் எனக்கு கொடுத்துருக்க இடம் ரொம்ப பெருசு என்றைக்குமே நன்றியோடு இருப்பேன் தேங்க்யூ அவ்வளோதான் சொல்லணுன்னு இருந்தேன் ஸோ வந்திருக்க எல்லாருக்குமே நன்றி ப்ரெஸ் அண்ட் மீடியா தேங்க் யூ ஆக்சுவலாக நான் வந்து ஒரு பெரிய லிஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன் எல்லாருக்கும் தேங்க்ஸ் சொல்லலான்னு ஆனால் இந்த அவார்ட் ஃபங்க்ஷனே வந்து கிட்டத்தட்ட எல்லாேரு பேரும் போனதுனால சொல்ல வேணான்னு நினச்சேன் ஆனால் வந்து ஏதோ எனக்கு தனியாக சொல்லோன்னுன்னு தோணுச்சு ஒரே நிமிஷத்தில் அப்படியே ட்ரெயின் மாதிரி ஓடிடுறேன் ஸோ டைரக்டர் ப்ரொடியூசர் எல்லாம் முடிச்சிட்டேன் மியூசிக் டைரக்டர் லியோன் ஜேம்ஸ் டிஓபி நிக்கெட் பொமி திரும்ப அடுத்த படம் பண்ணுறோம் லியோன் ஜேம்ஸ் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் வாட் அண்ட் ஆல்பம் இருக்கீங்க ஆ தேங்க்யூ எடிட்டர் பிரதீப் ராகோ எங்களுக்கு இது மூணாவது ஹண்ட்ரட் நாங்கள் தொடர்ந்து மூணு படம் ஒர்க் பண்ணிட்டோம் सो आर्ट डायरेक्टर selva kumar एग्जीक्यूटिव प्रोड्यूसर विंकट मानिकम सर कॉस्ट्यूम डिजाइनर प्रवीण राजा दिनेश साउंड डिजाइन सचिन हरि साउंड मिक्सिंग राजा कृष्णन सर पोस्टर डिजाइन कबिलन फोटोग्राफर कबिलन स्टिल्स आकाश डीआई सुरेश रवि मैंगो पोस्ट लिरिक्स विग्नेशिवन कोसेशा अपेलो विग्नेशियन ब्रो वरले अपरमाना उंगल वन पाथुकरेन थैंक यू सो मच ब्रो कोसेशा थैंक यू அப்போ இல்லை நிறைய கிட்ஸ் எல்லாம் பாடிக்கிட்டே இருக்காங்க நான் பார்க்கும்போதெல்லாம் தேங்க்யூ அண்ட் சிங்கர்ஸ் எஸ்டிஆர் சார் அனிருத் சார் யுவன் யுவன் சங்கராஜா சார் சித் ஸ்ரீராம் பிரதீப் குமார் சஞ்சனா பிஆர் நிக்கில் முருகன் சார் விஎஃப்எக்ஸ் டி நோட் லார்வன் அம்பானி அஸ்டன் டைரக்டர்ஸ் ரமேஷ் விக்கி பாலாஜி அஜய் விச்சு கௌதம் பிரபு சாணக்கியன் மேக்கப் ஆர்டிஸ்ட் பவித்ரா ஹேர் ஸ்டைலிஸ்ட் தேவ் எம்எஸ் ஷேகர் என்னோடய பர்சனல் அசிஸ்டன்ட் அப்புறம் என்னோடய ஆளுநாள் ரமேஷ் டான்ஸ் மாஸ்டர் சாண்டி மாஸ்டர் பிருந்தா மாஸ்டர் அசார் மாஸ்டர் ஜேடி மாஸ்டர் அனுஷா உங்களுக்கெல்லாம் ஒரு ஸ்பெஷல் தேங்க்ஸ் நீங்கள் தான் என்னோடய எஃபர்ட் அதிகமாக போடணும் ஸ்டண்ட் மாஸ்டர் திலீப் மாஸ்டர் விக்கி மாஸ்டர் இதில் ஒரு பெரிய சீக்வென்ஸாக இதான் என்னோடய ஃபஸ்ட்டு ஸ்டண்ட்லாம் பண்ணப்படும் ஸோ தேங்க்யூ ஸோ மச் லிரிக் வீடியோ வெங்கி राजकुमार वेंकी हापी लाइफ लाइफा प्रोडक्शन मैनेजर्स राजू सर शक्ति सर कुमार सर प्रमोशन टीम प्रेम संतोष शेख एजीएस मार्केटिंग टीम शिवा पूर्णि सुरेश मनोज राधिका शिवानी थिंक म्यूजिक संतोष महेश मणि अब नेटफ्लिक्स पार्टनर्स तौर इन पड़ सपोर्ट पड़ी थैंक यू सो मच अभिषेक सुदर्शन एंड सैटेलाइट पार्टनर स्टार विजय सीएफओ एफ सर डिस्ट्रीब्यूशन हेड माली सर एंड मेन डिस्ट्रिब्यूटर्स मैत्रि मूवी मेकर्स पूर्वी पिक्चर्स डायलॉग राइटर कृष्णा लिरिसिस्ट राो शास्त्री आर्टिस्ट वासु हिंदी डायलॉग राइटर संजय अदकटका डिस्ट्रिब्यूटर्स ओएम इंटरनाशनल कैरलास्ट्रिब्यूटर्स एस पिक्चर्स ओवर्सी फार्म फिल्म സിംഗപ്പൂർ മലേഷ്യാ ശ്രീലങ്ക ആസ്ട്രേലിയാലുനൈടെ ഇന്ത്യ എക്സ്പോർട്ടസ് നോർത് ഇന്ത്യ എ എ പിക്ചർ സേലം അൻ്റ് മധുരൈ എം എസ് എം മൂവി ട്രേഡർസ് തിരിച്ചി ഏരിയാ ജി ടി ഫിലിംസ് കോയമ്പത്തൂർ ഏരിയാ കന്ദസാമി ആർട് സെൻറ്റർ ടീകെ ഏരിയാ താമര എൻ്റൈൻമെൻറ്റ് സാറ്റലൈറ്റ് പാർട്നർ ജിയോ സ്റ്റാർ ടിവി ഗ്രൂപ്പ് അപ്പറം കാസ്റ്റ് Uh, Mishkin Sir, K. S. Ravikumar Sir, GVM Sir, Anupama, Kayadu, uh, ja George Mariam Sir, uh, Indumati Ma'am, Vijay Siddhu, Harshat Khan, Tenapan, Beyond Saro, uh, Raminder Apollo Ravi, Joe Mani, Ramesh Lakshman, Rohit Bhuneshwari, Varshini, Shraddha, Arul, Tanga Prakash, Kanesh, Hari, cameos Neha, Ma'am, Ivana Gopika, Anveshi Jain, uh, Venkat Manikam Sir, Ashwat Muthu. Thank you for the cameo. Uh, नै जूनियर आटिस्टें पड़ा कालेज पड़ोम तांक्यू कालेज पसंग मैन स्टंटमें डेंसर्स एलक्ट्रीस ड्रैवर्स कॉस्ट्यूमर्स फुट डिपार्टमेंट एस एस एंड कालेज वि कालेज ओवर्सी डिस्ट्रिब्यूटर्स तेटर ओनर्स एंड मीडिया मीम क्रियेटर्स वीडियो एडिटर्स फैमिली फ्रेंड्स फैन Thank you so much. I love you.